ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்விக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்றீங்களா பார்ப்போம். தோசை சாப்பிட்டுக்கிறீங்களா?
தோசையா? காலையில கூட சாப்பிட்டேன் ஈரோட்ல.
சாப்பிட்டீங்களா? தோசைக்கு ஏன் தோசைன்னு பேர் வந்துச்சு? தோசைக்கு ஏங்க தோசைன்னு பேர் வந்துச்சு?
அதுவா? இது தோசை ரொம்ப நாளா தோசை, அதனால தோசை.
உங்க பேர் என்ன?
என் பேரு காங்கேயன்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
காங்கேயனா முருகர்.
அர்த்தம் இருக்குல்ல. அந்த மாதிரி தோசைக்கு ஏன் தோசைன்னு பேர் வந்துச்சு? பெயர் காரணம் கூறுக.
தோசைக்கு ஏன் தோசை? ஏம்மா தோசைன்னு பேர் வந்து? தோசைக்கு ஏன் தெரியல.
நான் சொல்றேன். தோசை ஊத்த சொல்ல என்ன சத்தம் வருது?
தோசை ஊத்தும் போது சைன் சத்தம் வருது.
அத்த திரி போட சொல்ல என்ன சத்தம் வருது?
திரி போடும் போது சைன் சத்தம் வருது.
எத்தின் தபா சைன் வருது?
ரெண்டு தடவை சைன் வருது.
ரெண்டுக்கு ஹிந்தியில என்ன?
ஏக் தோ.
ரெண்டு தபா சொயின் சொயின் சத்தம் வரலாம், அது பேரு தோசை.
ஓஹோ, அது இந்திக்காரன் வச்ச பேரா?
ஆமா.
ரெண்டு தடவை தோசை.